நாம் வாழுகிற இந்த உலகத்துல பல நாடுகள்லையும் பலவிதமான அருள் வளங்கள் செறிந்து காணப்படுகிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு சில நாடுகள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட நாடுகளாக இருக்கிறது, சில நாடுகள் டூரிசத்தை நம்பியிருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கிறது. அதை தாண்டி அரபு நாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பெட்ரோலியம் கொளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக அரபு நாடுகள் இருக்கிறது. தென் அமெரிக்காவினுடைய சில நாடுகளும் அப்படி இருக்கிறது, ஈவன் ரஷ்யாவினுடைய சில பகுதிகளிலையும் அப்படி இருக்கிறது. இதை தாண்டி அரிதான கனிமங்கள், தங்கம், செம்பு, இப்படி பலவிதமான அருள் வளங்களும் கொட்டி கிடக்கக்கூடிய பல நாடுகளையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியும். ஆனா ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, எந்த நாடுகள்ல இப்படி எல்லாமுமாக சேர்ந்த நிறைய வளங்கள் கொட்டி கிடக்கிறதோ அந்த நாடுகள் நிரந்தரமான ஏதாவது ஒரு சண்டைக்குள் சிக்கி இருப்பதை நீங்க பார்க்க முடியும். உதாரணமாக ஈராக்கை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செல்வம் கொளிக்கக்கூடிய, முழுவதுமாக எந்த கடனும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்க வேண்டியது ஒரு மாபெரும் யுத்த சூழ்நிலையில அடிக்கடி சிக்கிக் கொள்கிறது. ஆப்கானிஸ்தானுடைய நிலைமை அப்படி இருக்கிறது. இப்படி ஆப்கான், ஈராக்கை தாண்டி இன்னும் பல நாடுகளையும் நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் தவிர்த்து நம்ம அடிக்கடி பார்க்காத பேசப்படாத ஒரு பகுதியாக இருப்பதுதான் ஆப்பிரிக்க கண்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகளை பொறுத்தவரையில் நமக்கு நம்ம தெரிந்து கொள்ளுகிற மிக அதிகமான செய்தி என்னன்னா, பயங்கரவாத தாக்குதல்கள், உள்நாட்டு சண்டைகள், அதே நேரத்தில் கொலை கொள்ளைகள், கடற்கொள்ளையர்கள், இப்படியான செய்திகளை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஆப்பிரிக்காவா, ஆப்பிரிக்கானாலே ஒரு மாதிரியான ஒரு பயங்கரமான பகுதி மாதிரி காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மை நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யதார்த்தமாக அந்த நாட்டு மக்களும் அந்த நாட்டு மக்களுக்கான சுதந்திரமும் ஓரளவுக்கு கிடைத்து விட்டால் அந்த நாடுகள் எல்லாம் சவுதியை விட, கத்தரை விட, ஏன் அமெரிக்காவை விட கூட செல்வ செழிப்புள்ள மிகச்சிறந்த நாடுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவ்வளவுக்குண்டான அருள் வளங்கள் அங்கே கொட்டி கிடக்கின்றது. எங்க தோண்டினாலும் ஏதாவது ஒன்று கிடைக்கிற அளவுக்குண்டான பூமியை கொண்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்தேர்ச்சியான சண்டைகளும் யுத்தங்களும் அவர்களை தடுத்து கொண்டே இருக்கிறது. அப்படி ஒரு தொடர் யுத்தத்தினால் அழிந்து வரக்கூடிய மாபெரும் கனிமங்களை கொண்ட ஒரு பகுதி தான் சூடான். சூடான்ல தொடர்ந்த யுத்தங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்திருக்கிறது. தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய அல் ஃபஷாரினுடைய சூடானினுடைய தாக்குதல்கள் என்ன, அதனுடைய பின்னணி என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, சூடான்ல கடந்த சில நாட்களாக உச்சகட்டமான யுத்தம் ஒன்று நடைபெற்று வருகிறது. அந்த யுத்தம் பற்றிய செய்திகளைத்தான் நிறைய சகோதரர்கள் என்ன நடக்கிறது சூடானில் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதிலும் சூடானுடைய இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் இது இன்று நேற்று அல்ல, இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுகளுக்கு முன்பதாகவே ஆரம்பித்த ஒரு சண்டையாக இருந்தாலும், எப்படி உக்ரைனுடைய ஒரு மாபெரும் யுத்தம் உலகத்துக்கு கொஞ்சம் குறைவான பார்வையை உண்டாக்கி இருக்கிறதோ அதுபோன்றுதான் இந்த யுத்தமும் பார்வை குறைவை உண்டாக்கி இருக்கிறது. காரணம், காசாவில் இடம்பெற்ற ஒரு மாபெரும் யுத்தத்தை பற்றிய பார்வை உலக மக்களை அந்த பக்கமே திருப்பி வைத்துக் கொண்டிருந்தது. இந்த நிலையில தான் தற்போது சூடான்ல ஒரு மாபெரும் யுத்தம் நடைபெற்று வருகிறது. முதலில் இந்த யுத்தத்தை செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சூடானுடைய ஆர்மி போர்சஸ் யாரு சூடானுக்குரிய பாதுகாப்பு இராணுவமாக இருந்தார்களோ அவர்களுக்கும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகள்ல சூடானுடைய அதிபராக தாக்கம் செலுத்த ஆரம்பித்த உமர் அல் பஷீர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆர் எஸ் எஃப் என்கிற ரேபிட் சூடானி போர்சஸ் என்கிற அந்த அமைப்புக்கும் இடையில தான் உள்நாட்டு யுத்தம் உச்சமாக மாறியிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமைக்கு பிறகுண்டான தாக்குதல்களுடைய உச்சமாக அகோரமாக அல்ஃபஷர் என்கிற ஒரு மிகப்பெரிய பகுதி, பரந்துபட்ட பகுதியையே தற்போது ஆர் எஃப் எஸ் என்கிற ரேபிட் சூடானி போர்சஸ் சூடானுடைய துணை ராணுவ குழு கைப்பற்றி இருக்கிறது என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய ஹாட் டாபிக். உண்மையிலேயே இந்த இரண்டு ராணுவ குழுக்களும் ஏன் சண்டை போடுகின்றன என்பதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த ஆர் எஸ் எஃப் என்பது ராணுவ குழு தான். எப்பொழுது ராணுவ குழு ஆகியது, ஏன் ராணுவ குழு ஆகியது என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ஒமர் அல் பஷர் என்கிறவர் ரெண்டாயிரத்தி மூணு காலப்பகுதிகளில் தான் ஆட்சியில் இருக்கும்போது தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக சூடான்ல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் கிளர்ச்சிகளில் ஈடுபடுகிறார்கள். சூடான்ல அரபு மக்கள் இருக்கிறார்கள், அதே போன்று பழங்குடியின மக்களும் இருக்கிறார்கள். இந்த பழங்குடியின மக்களை அடக்குவதற்காக அவர் என்ன பண்றாருன்னா, ஜனாதிபதியாக இருக்கும் போது அரசாங்கத்தினுடைய ராணுவம் தனியாக, சூடானுடைய ஆர்மி போர்சஸ் தனியாக இருக்கிற அதே நேரத்தில் இந்த ஆர் எஸ் எஃப் என்கிற ஒரு ராணுவ குழுவையும் அவர் உருவாக்குகிறார். இந்த குழு ஆரம்பத்தில் ராணுவ குழுவாக உருவாகவில்லை, ஒமர் அல் பஷருக்கு ஆதரவான ஒரு ஆயுத குழுவாகத்தான் தோற்றம் பெறுகிறது. ஜான் ஜாவிட் என்கிற பெயர்ல செயல்பட்டு வந்த ஒரு நாடோடிகளுடைய பழங்குடியின ஆயுத குழு தான் இந்த குழு. இதைத்தான் அவர் ஆர் எஸ் எஃப் என்கிற பெயர்ல துணை ராணுவ குழு என்கிற அளவுக்கு உயர்த்துகிறார். அதனுடைய வளங்களை உயர்த்தி கொடுக்கிறார், அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறார். எல்லாமே தான் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், எதிர்காலத்தில் ராணுவம் எனக்கு எதிராக திரும்பினாலும் ஆர் எஸ் எஃப் நமக்காக வந்து நிற்பாங்க என்கிறதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் அவர் இரண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிக்கப்படுகிற இந்த ஜான்ஜாவிடுடைய அமைப்பு ஆர் எஸ் எஃப் ஆக மாறினதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுகள் ஒரு பத்து ஆண்டுகள்ல ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் சோல்ஜர்ஸை அவங்களோட இணைச்சுக்கிறாங்க. பயிற்றுவிக்கப்பட்ட தரமான ஆயுதங்களை கொண்ட சூடானுடைய அரச அங்கீகாரம் பெற்ற துணை ராணுவ குழுவாகவே மாறிவிடுகிறார். இரண்டாயிரத்தி பதினேழுகளுக்கு பிறகு மெதுமெதுவாக சூடான்ல மக்கள் எழுச்சி ஒன்று உருவாகி கொண்டே இருக்கிறது. ஒமர் அல் பஷருடைய ஆட்சிக்கு எதிரான கோஷங்கள் பொதுமக்கள் மத்தியிலேயே எழ ஆரம்பித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒமர் அல் பஷர் ஆட்சியில் இருந்து வீழ்த்தப்படுகிறார். இப்படி வீழ்த்தப்படுவதற்கு காரணமாக பொதுமக்களோடு இணைந்து ஆர் எஸ் எஃப் என்கிற ஒமர் அல் பஷரால் உருவாக்கப்பட்ட துணை ராணுவ குழுவும் அவர்களுக்கு துணையாக நிற்கிறது. பொதுமக்களோடு துணையாக அவர்களும் இருந்த காரணத்தினால அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காகத்தான் இந்த குழுவையே அவர் உருவாக்கினாரு. ஆனா மக்களுடைய எழுச்சி அதிகமானதோட மக்கள் பக்கம் இந்த ஆர் எஸ் எஃப் என்கிற துணை ராணுவ குழு சாய்ந்ததோட ஆட்சி கவிழ்க்கப்பட்டு விடுகிறது. இந்த நேரத்தில் அடுத்ததாக என்ன செய்வது என்கிற ஒரு நிலை எட்டப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுகள் நெருங்குகிற போது எப்படியாவது ஒரு இடைக்கால அரசு உருவாக்கப்பட வேண்டும் அல்லது ஒரு சரியான அரசு உருவாக்கப்பட வேண்டும் என்கிற மக்கள் தேட்டம் உச்சம் தொடுகிற நேரத்தில் தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. எப்படின்னு சொன்னா, ஆர் எஸ் எஃப் என்கிற உமர் அல் பஷரால் உருவாக்கப்பட்ட துணை ராணுவ குழுவும் அதே போன்று ஆல்ரெடி சூடானுக்குள்ள இருக்கிற சூடானி ஆர்மி போர்சஸும் இணைந்து ஒரே போர்சஸாக மாறுவது. ஏற்கனவே ஒன்னு மாதிரி தான் இருந்தாங்க, ஆனா முறைப்படுத்தப்படலை. இப்ப ஒன்றாக நம்ம மாறணும், அப்பதான் இதுக்கு முடிவு கட்ட முடியும் என்கிற நிலைக்கு அவங்க வர்றாங்க. ஆனா அங்கதான் பிரச்சனையே உருவாகுது. என்ன பிரச்சனை உருவாகுதுன்னு கேட்டா, இரண்டு இராணுவ குழுக்களும் ஒன்றாக ஆக்கப்பட்டால் சூடானுடைய இராணுவத்தினுடைய தலைமை பொறுப்பு ஆல்ரெடி இருக்கிற சூடானி ஆர்மி போர்சஸ் இருக்குமா அல்லது ஆர் எஸ் எஃப் என்கிற உருவாக்கப்பட்ட இந்த துணை இராணுவ குழுவினுடைய குழுவிடத்தில் தலைமை பொறுப்பு வழங்கப்படுமா என்பதுதான் இங்கு உருவான மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. அதனுடைய தொடராக இரண்டு சாராருக்கும் இடையில ஒரு யுத்தமே உருவாகிறது. நாட்டை யாரு வழிநடத்த வேண்டும் என்கிற சர்ச்சை உருவானதோடு தான் இரண்டு சாராரும் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தில் நுழையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல தான் யுத்தம் ஆரம்பிக்கிறது. சரி, ஏன் சூடான்ல உமர் அல் பஷர் நிரந்தரமாக ஆட்சி செய்ய நினைச்சாரு? அவர் ஏன் ஆர் எஸ் எஃப் உருவாக்கினாரு? அதற்கு பிறகு ஆர் எஸ் எஃப்பும் அதே நேரத்தில் சூடானி ராணுவமும் சேர்ந்து இணைந்து செயல்பட முடியாமைக்கு காரணம் என்ன? அப்படி சூடான்ல என்ன இருக்கிறது என்பதை பார்த்துட்டோம்னா இந்த பிரச்சனையினுடைய சாராம்சம் நமக்கு புரிய வந்துவிடும். இதுதான் சூடானுடைய வரைபடம். இது முழுவதுமே சூடான். இந்த சூடான்ல என்ன என்ன வளங்கள் கிடைக்கிறது என்பதை அல் ஜசீராவினுடைய சனட் அழகாக சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், சூடான்ல கோல்டு எங்கெல்லாம் கிடைக்கிறது, தங்கத்தினுடைய மிக பெரும் புதையல் களமாக சூடான் இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இது முழுவதுமே சூடான்ல தங்கம் எடுக்கக்கூடிய பகுதிகள். அதாவது சின்ன சின்ன தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிற அப்படியான இடம் கிடையாது. இந்த இடத்துலலாம் கொட்டி கிடக்கிறது தங்கம். முழு உலகத்துக்கும் தேவையான தங்கங்கள்ல பெரும் பகுதிகள் எடுக்கப்படுவது இந்த இடங்கள்ல தான். அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய பகுதியில பாருங்க, டர்ஃபர் சிட்டி. இந்த சிட்டியில இந்த பகுதிகளில் ஒரு பெரிய பிராந்தியம் இது. இந்த பகுதிகளிலையும் தங்கம் கொட்டி கிடக்கிறது, அங்கிருந்தும் தங்கங்கள் எடுக்கப்படுகிறது. அதே போன்று இந்த நுபா பகுதி, இந்த பகுதிகளிலையும் தங்கம் கொட்டி கிடக்கிறது, இங்க தங்கம் கொட்டி கிடக்கிறது. அதே மாதிரி இங்க நீங்க பார்க்கலாம், இப்படி நாட்டினுடைய பெரும் பகுதிகளில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் இருக்கிறது. எனவே தங்கம் கொளிக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியை ஆள்வது யார் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய போட்டி. வேறு என்ன இங்கே கிடைக்கும் என்று பார்த்தீங்கன்னா, இங்க காப்பர் கிடைக்கும், அதாவது செம்பு இங்க நிறைய கிடைக்குது. இந்த கலர்ல, கருப்பு கலர்ல இருக்கிறது எல்லாமே செம்பு கிடைக்கக்கூடிய இடங்கள். அதாவது எந்த இடத்துல தங்கம் அதிகமாக கிடைக்குதோ அதே பகுதிகள் இங்க பாருங்க, செம்பு எடுக்கக்கூடிய இடங்கள் நிறைந்து காணப்படுகிறது. இங்க நுபா பகுதிகள் இருக்கு, அதே இடங்கள்ல டாஃபர் சிட்டி பகுதிகளில் மாத்திரம்தான் செம்பு கிடைக்குது இல்ல, மற்ற இடங்களில் எல்லாம் நிறைந்து கிடைக்கிறது செம்பு எடுக்கக்கூடிய இடங்கள். அதே மாதிரி சூடான்ல கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு வளம் என்னன்னு சொன்னா யுரேனியம். இங்க நீங்க பாருங்க, இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடியதெல்லாம் யுரேனியம் கிடைக்கக்கூடிய பகுதிகள். டாஃபர் பகுதி, அதற்கு அடுத்த பகுதி இந்த பகுதி, அதே போன்று இந்த நுபா பகுதி, இங்கெல்லாம் பாருங்க, எல்லா பகுதிகளிலையுமே நிறையவே அவர்களுக்கு யுரேனியம் எடுக்க முடியுமான பகுதிகளாக இருக்கிறது. அவ்வளவு வளங்கள் அங்கும் நிறைந்து காணப்படுகிறது. அதே மாதிரி அயன், இரும்பு இருக்கக்கூடிய பகுதிகள் இங்க இருக்குது பாருங்க. இதெல்லாம் இரும்பு தாதுக்களை எடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைந்து இருக்கக்கூடிய பகுதிகள். அதே மாதிரி இங்க கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான வளம் என்னன்னா, ரொம்ப ரேரான கனிம வளங்கள் இங்கே கிடைக்கிறது. அதே பகுதிகளில் தங்கம் எடுக்கக்கூடிய அதே பகுதிகளை நீங்க பாருங்க, உலகத்துல ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாம் இங்கே கிடைக்கிறது. நேற்று கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் சீனாவினுடைய அதிபருக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதற்கு முதல் நாள் ஜப்பான்ல ஒரு ஒப்பந்தத்தை அமெரிக்க அதிபர் கையெழுத்திட்டார். எல்லாமே இந்த அரிய வகை தாது அல்லது அரிய வகை கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தங்கள். இதற்கு முன்பதாக அவங்க உக்ரைன்ல இதே மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னா, பெட்ரோலியத்திற்கு மாற்றாக இருக்கக்கூடிய நிறைய கனிமங்கள் இந்த பகுதிகள் எல்லாம் கிடைக்கிறது. எதிர்காலம் அதை நோக்கி போகிறது. இப்ப டெஸ்லா வந்துட்டாங்க, பிஒய்டி வந்துடுச்சு, அதாவது கார்கள் வாகனங்கள் எல்லாமே பேட்டரியில இயங்குற மாதிரி வந்துருச்சு. அந்த பேட்டரி தயாரிப்பதற்கு தேவையான கனிமங்கள், இப்படி பல விவகாரங்கள் எல்லாமே இந்த பகுதிகளில் அடங்கி இருக்கிறதுனால தான் அமெரிக்காவே களமிறங்கி இந்த ஒப்பந்தங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல தான் சூடான்ல துணை ராணுவ குழுவும் இராணுவமாக யார் இருக்கிறார்களோ அவர்களும் யார் ஆட்சியை பிடிப்பது, யார் தக்க வைப்பது என்கிற போட்டியில் இந்த மாபெரும் யுத்தத்திலே இறங்கி இருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய செனடுடைய ஆய்வு பிரகாரம் ஆர் எஸ் எஃப் என்கிற துணை இராணுவ குழு அங்கிருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு நாட்களாக நிறைய சேட்டலைட் புகைப்படங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. நிறைய ஆய்வு நிறுவனங்கள் அதை ஆய்வு செய்து அதற்குரிய ஆய்வு தரவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. மலைகளை போன்று பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய Video காட்சிகளை ஆர் எஸ் எஃப் வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது. பல இடங்கள் அவங்க கைப்பற்றிக்கிட்டு வர்றதுனால, இராணுவத்திட்ட இருந்து அந்த இடங்கள் வீழ்கிறதுனால இராணுவத்தில் கண்ட்ரோலில் இருந்த பொதுமக்கள் அத்தனை பேரையுமே அவர்கள் விளையாட்டாகவும் காமெடியாகவும் ஜாலியாகவும் கொன்று குவிக்கிறார்கள் என்கிற அளவுக்கு நிலைமை மாறி சிரிச்சுக்கிட்டே சுட்டுக் கொள்றாங்க என்கிற நிலைமைக்கு ஆர் எஸ் எஃப் உடைய அந்த கொடூரங்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நெத்தன்யாகுவ சூடான்ல பார்க்கிற அளவுக்கு இந்த அழிவுகள் உச்சம் தொட்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுதான் தற்போது இருக்கக்கூடிய அல் ஃபஷருடைய வரைபடமாக இருக்கிறது. இந்த அல் ஃபஷர் பகுதிகளை தற்போது துணை ராணுவ குழு ஆர் எஸ் எஃப் கைப்பற்றி இருக்கிறார்கள். இவங்க கைப்பற்றியதிலிருந்து சூடானுடைய பெரும் பகுதியை கிட்டத்தட்ட பாதிக்கு மேல ஆளக்கூடிய ஒரு ஆயுத குழுவாக ஆர் எஸ் எஃப் மாறி இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அல் ஃபஷருடைய பகுதிகளை தான் நீங்க பார்க்கறீங்க. நான் வரைந்து காட்டக்கூடிய பகுதிகள் எல்லாம் அல் ஃபஷருடைய பகுதிகள். இதே நேரத்தில் இதுல மேல இருக்கக்கூடிய இந்த பகுதியை நீங்க கவனிச்சீங்க, இந்த பகுதியில கட்டிடங்கள் அது மாதிரி காட்சிகள் இருப்பதை நீங்க பார்க்க முடியும். அதே பகுதியை நீங்க இங்க பார்க்கலாம், எங்கேயுமே கட்டிடங்களோ எதுவோ இருப்பதை நீங்கள் கவனிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இங்க வட்டம் போட்டு நான் காட்டக்கூடிய இந்த பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டிருப்பதெல்லாம் பிணக்குவியல்களாக இருக்கலாம் என்கிற அச்சம் உருவாகி இருக்கிறது. அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு குழுவாக இருக்கக்கூடிய சனது கூட இந்த செய்திகளை ஒப்புவிப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி மனிதர்களை கொத்து கொத்தாக கொன்று குவிக்கக்கூடிய நிலைக்கு அல் ஃபஷருடைய வீழ்ச்சி உருவாகி இருக்கிறது. அல் ஃபஷரை முழுவதுமாக ராணுவம் தான் கையில் வச்சிருந்தாங்க. இப்ப இந்த துணை ராணுவ குழு என்கிற ஆயுத குழு கையிலே எடுத்திருக்கிறார்கள். இதனால ஷாட், அதே போன்று லிபியா, தெற்கு சூடானுடைய எல்லைகளில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பரந்துபட்ட பிராந்தியத்தை முழுவதுமாக ஆர் எஸ் எஃப் என்கிற துணை ராணுவ குழு என்கிற பெயர்ல செயல்படக்கூடிய இந்த ஆயுத குழு கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சூடானுடைய தங்கத்தினுடைய பெரும் பகுதிகள் இருக்கக்கூடிய டேபர் பிராந்திய பகுதிகளும் ஆர் எஸ் எஃப் உடைய கண்ட்ரோலுக்கு வந்திருக்கின்றன. எனவே சூடானுடைய வளம் எங்க அதிகமாக கிடைக்குதோ அந்த பகுதிகளை எல்லாம் இந்த குழுக்கள் கைப்பற்றி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் புதன்கிழமை வரைக்கும் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மூன்று நான்கு நாட்களுக்குள்ளாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சூடானுடைய பகுதிகளில். இந்த ஆர் எஸ் எஃப் என்கிற ஆயுத குழுவினால். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக சூடானுடைய மருத்துவர்களுடைய வலையமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள்ல சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்படி தொடர்ந்து சூடானுடைய பல பகுதிகளையும் மின்னல் வேகத்தில் ஆர் எஸ் எஃப் என்கிற துணை ராணுவ குழு என்கிற பெயர்ல செயல்படக்கூடிய ஆயுத குழு கைப்பற்றிக்கிட்டே வர்றாங்க என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் அடுத்ததாக சூடானுடைய ஆர்மி போர்சஸ் கையில இருக்கக்கூடிய பரா அல் உபைத் என்கிற ஒரு பகுதி, இந்த பகுதியையும் கைப்பற்றுவதற்கான முனைப்பிலே இந்த துணை ராணுவ குழு செயல்பட்டு வருகிறது. இப்படியான நிலையில இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்காக சவுதி அரேபியாவினுடைய தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அது தோல்வி அடைந்தது. அமெரிக்கா, ஆப்பிரிக்க ஒன்றியத்தினுடைய பல நாடுகளும் பேச்சுவார்த்தைகள்ல முனைப்புகள் எடுத்தாலும் அந்த பேச்சுவார்த்தைகள் அன்சக்சஸ், வெற்றி அடையவில்லை என்கிற நிலையில ஓரிரு வாரங்களுக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்பட்ட இன்னும் ஒரு பேச்சுவார்த்தை கடந்த வாரம் அமெரிக்காவில் ஒரு மறைமுக பேச்சுவார்த்தையாக இந்த இரண்டு, அதாவது சூடானுடைய இராணுவத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குழுவுக்கும் இடையில நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தைகளில் ஒரு சில நிலைகள் எட்டப்பட்டாலும் தற்போது அல்ஃபசர் நகரத்தை இராணுவம் இழந்திருக்கிறது, ஆர் எஸ் எஃப் கைப்பற்றி இருக்கிற காரணத்தினால மீண்டும் அந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடையலாம் என்கிற நிலையில தான் அமெரிக்கா, சவுதி அரேபியா, ஈஜிப்து, அதே போன்று யுஏஇ ஆகிய நாடுகள் இணைந்து எப்படியாவது சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சிப்பதான செய்திகள் வெளியாகி இருந்தாலும் இதற்குள்ளாக துணை இராணுவ குழுவுக்கு அதிகமான ஆயுதங்கள் சில அரபு நாடுகளாலும் கொடுக்கப்படுகிறது என்கிற செய்திகளும் இல்லாமல் இல்லை. எது எப்படி போனாலும் கொல்லப்படுவது அப்பாவி பொதுமக்களாக இருக்கிறார்கள். பொதுமக்களுக்கான நிம்மதியற்ற ஒரு நிலை சூடானிலே ஏற்பட்டிருக்கிறது. செல்வ கொழிப்புகளோடு இருக்கக்கூடிய, முழுவதுமாக சவுதிக்கு நிகராக வளங்களோடு இருக்க வேண்டிய ஒரு பகுதி சாப்பிட வழி இல்லாமல், உண்பதற்கு உணவுகள் இல்லாமல், எந்த விதமான மருத்துவ வசதிகளும் இல்லாமல் தட்டு தடுமாறி வறுமையின் உச்சத்தில் இருக்கிறது. காரணம், இருக்கிற வளத்தை ஒற்றுமையாக பகிர்ந்து கொள்வதற்கோ ஆட்சியாளர்களை சரியாக தீர்மானிப்பதற்கோ அந்த மக்கள் முறைப்படுத்தப்பட்ட ஒரு முறைக்கு உள்ளாக்கப்படாமையும், அதே நேரத்தில் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஆட்சி பரம்பலில் இருக்கிற ஆட்சியை அதிகாரத்தை தம்மிடமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினுடைய ஆயுத திணிப்புகளும் அவர்களுக்கு தேவையான தங்கத்தின் மோகமும் அங்கிருக்கக்கூடிய வளங்களுடைய மோகமும் தான் இந்த சண்டைக்கு இப்படியான ஒரு காரணத்தையும் உருவாக்கி வைத்திருக்கிறது. இரண்டு மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சண்டையில் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய நிலையும் தோற்றம் பெற்றிருக்கிறது. எனவே உலகம் அமைதி பெற வேண்டும். அவரவர் அவரவருடைய பகுதிகள் நிம்மதியாக ஆளுகிற வளங்களை சரியாக பயன்படுத்துகிற முறைமைகள் கொண்டு வரப்பட வேண்டும். அப்படியான நிலைகள் தோற்றம் பெறுகிற போது கண்டிப்பாக நிம்மதி, அன்பு ஊற்று பெருக்கெடுக்கும் என்பதுதான் யதார்த்தமானது. அதை நோக்கிய பயணிப்போமாக. சூடானிலும் நிம்மதி திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.